இதற்கு காரணம் யாருன்னு செல்வ பெருந்தகை சொன்னாரு. அதிகாரிகள். எந்த அதிகாரிகள்?
அங்க இருக்கக்கூடிய இந்து அறநிலையத்துறை சார்புடைய அதிகாரிகள்.
அதானே 2000 வருஷமா நடக்கிற விஷயம் அப்படின்றாரு. அப்போ இன்னைக்கு பண்ணவங்க 2000 வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க அப்படிதானே நம்ம அர்த்தம் எடுத்துக்க முடியும். அப்ப 2000 வருஷமா இந்து அறநிலையத்துறை தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னு நம்ம அர்த்தம் எடுத்துக்கிறதா? 2000 வருஷமா நடந்திருக்கு அப்படின்றதுக்கு நீங்க ஜாதிய அடக்குமுறைகள், ஜாதிக்கு எதிரான கொடுமைகள் அப்படின்னு ஒருவேளை இதுதான் காரணமாக இருந்திருந்தால் அப்ப புகார் கொடுத்துருக்கணுமா வேணாமா? இது வந்து நான் பெயிலபிள். அதிகாரியா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் பண்ணிருக்க வேண்டியது தானே. இவருக்கு நான் மட்டும்தான் குரல் கொடுப்பாரா? அதுவும் அங்க என்ன நடந்தது அப்படின்றது வந்து அமைச்சர் அவர்கள் விளக்கம் கொடுக்கணும். கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். என்ன கொடுத்தாரு நீங்களும் சொல்லிட்டீங்க. அப்ப மற்றவங்களுக்கு நடந்தா குரல் கொடுக்க மாட்டாரா அண்ணன்? அப்பெல்லாம் எங்க போனாரு? இன்னும் எத்தனையோ இடங்கள்ல இந்த மாதிரி பிரச்சனை பார்த்துருக்கமா இல்லையா? ஆனா என்ன சொல்றாரு பார்த்தீங்களா? இது சமூக நீதி ஆட்சிங்க. அப்ப அந்த ஆட்சிக்கு குறை சொல்லணுன்றதுக்காக இந்த மாதிரி ஏதாவது சொல்றாரோ? உள்குத்தா இருக்க போதுங்க, பார்த்து கூட்டணிக்குள்ளே இருந்தது மாதிரி குழப்பம் உண்டாக்கலாமா? இது வந்து சமூக நீதி காக்கும் அரசு, பெரியார் வழியில் நடக்கும் அரசு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது இதுல வேற சொல்றாரு.
திமுக கூட்டணியில இருக்கிறதுனால கம்ப்ளைண்ட் கொடுக்காமல் அவர் தவிர்த்திருக்கலாம்.
ஏங்க அதிகாரிகள் தானங்க பண்ணாங்கன்னு சொல்றீங்க, அமைச்சரா பண்ணாரு? இவரே சொல்றாரு. அமைச்சர் வந்து அங்க அந்த திருச்செந்தூர் கும்பாபிஷேகம், அந்த கும்பாபிஷேகம் அங்கெல்லாம் அவர் போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிகாரிகள் தானே பண்ணாங்க. பார்ல உக்காந்திங்கன்னு மதுவை ஒழிப்போம் அப்படின்னு ஓங்கி கத்துறா மாதிரி இருக்குது சிவா. இவங்க எப்படித்தான் அது என்ன இது கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தணும், சீட் அதிகமாக வேணும் இல்லை, இப்பலேருந்தே இந்த மாதிரி ஒரு சீன் போட்டு நடந்தா ஒருவேளை நாளைக்கு வந்து வேற அணியில போற மாதிரி ஒரு சான்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இதையெல்லாம் காரணமா சொல்லலாம்ல.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பல்வேறு தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் டெய்லி பஞ்ச் அருண் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சிவா.
ஓகே சார், இப்போ வல்லக்கோட்டை முருகன் கோயிலில் குடமுழக்கு விழாவுக்கு காங்கிரஸ் தலைவர், தமிழக காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் செல்றாங்க. என்ன உள்ள அனுமதிக்கல அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள் மட்டத்தில் பேசுறாங்க. ஸோ இந்த விவகாரத்தில் வந்து அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் செல்வ பெருந்தகை அவர்களை சந்தித்து பேசிவிட்டு அங்கே இது போன்ற எதுவுமே நடக்கல சம்பவங்கள், முன்னால ஒரு தலைவர் உள்ள சென்றிருந்தாங்க, அதனால கொஞ்சம் தாமதம் செய்யப்பட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் உள்ள அனுமதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. செல்வ பெருந்தகை இந்த சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமைச்சர் சேகர் பாபு வந்து என்ன வந்து சந்திச்சாங்க, இது போன்ற செயலில் ஈடுபட்ட அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை அவர்கள் தெரிவிக்கிறாங்க. என்ன நடந்தது?
கூடவே இன்னொன்னு சொல்லியிருந்தார் செல்வ பெருந்தகை அவர்கள், அதை கவனிச்சிங்களா? 2000 வருடமா நடக்கிற விஷயம் இதை சுலபத்தில் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தார். சிவா, இந்த இந்து அறநிலையத்துறை அப்படின்றது ஏதோ ஒரு 100, 150, 200 வருஷங்களா இருக்குன்னு நினைச்சிருந்தா மறு 2000 வருஷமா இருக்கு போல இருக்குது இந்து அறநிலையத்துறை. உங்களுக்கு தெரியுமா?
இல்ல தெரியாது, நீங்க தான் சொல்லணும்.
ஒருவேளை ராஜராஜ சோழன் காலத்துலேயும் அது இருந்திருக்கோ?
இப்போ இதற்கு காரணம் யாருன்னு செல்வ பெருந்தகை சொன்னாரு? அதிகாரிகள். எந்த அதிகாரிகள்?
அங்க இருக்கக்கூடிய இந்து அறநிலையத்துறை சார்புடைய அதிகாரிகள்.
அதானே 2000 வருஷமா நடக்கிற விஷயம் அப்படின்றாரு. அப்போ இன்னைக்கு பண்ணவங்க 2000 வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க, அப்படிதானே நம்ம அர்த்தம் எடுத்துக்க முடியும். அப்ப 2000 வருஷமா இந்து அறநிலையத்துறை தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னு நம்ம அர்த்தம் எடுத்துக்கிறதா?
இல்ல, இந்த சாதிய பாகுபாடு, சமூக பாகுபாடு விஷயங்கள் 2000 ஆண்டுகளாக இருக்கிறது அப்படிங்கிற கருத்துக்களை தெரிவிக்கிறார் அப்படிதான் பார்க்க முடியும்.
அவரை உள்ள, அதாவது அவர் சொல்றாரு என்னை வந்து உள்ளே விடவில்லை அப்படின்னு சொல்றாரு. விடாதவங்க யாரு? கோயில் ஐயரா?
அதிகாரிகள்
அப்போ அவங்கள குறை சொல்லணுமா? நீங்க ஏன் வந்து 2000 வருஷம்னு சொல்றீங்க? இப்ப நான் அவங்கள இப்படி கேட்கிறேன், இதே வந்து ஒரு பாஜக ஆளும் மாநிலத்தில் இந்த மாதிரி நடந்திருந்தது அப்படின்னு சொன்னா இந்நேரம் எவ்வளவு விவாதங்கள் நடந்திருக்கும், எவ்வளவு போராட்டங்கள் நடந்திருக்கும், எவ்வளவு கண்டன குரல்கள் எழுந்திருக்கும். இங்க என்ன உடனே 2000 வருஷம்னு ஏதோ பழி போடுறீங்க நீங்க. அதுலேயும் விளக்கம் கொடுத்துட்டாங்க. தமிழிசை அவர்கள் கூட ஒரு போஸ்ட் கிளீனா போட்டிருந்தாங்க, அதுல என்ன நடந்தது அப்படின்னு. அவங்க போயிருக்காங்க, ஒருத்தர் மட்டும்தான் வரலாம், எல்லாரும் வரக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வந்து தனியாக தான் போயிருக்காங்க. இப்போ இந்த விளக்கமும் அப்படிதான் கொடுத்துருக்காங்க. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, அவரை முழுவதுமாக உள்ளே அனுமதிக்கவில்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்போ வந்து prevention of atrocities against SC ST act அதில் வழக்கு பதிவு பண்ணணும். அவர் புகார் கொடுப்பாரா?
புகார் கொடுக்கப்படல, செய்தியாளர்கள் மட்டத்தில் தெரிவிச்சிருக்காங்க.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா 2000 வருஷமா நடந்திருக்கு அப்படின்றதுக்கு நீங்க ஜாதிய அடக்குமுறைகள், ஜாதிக்கு எதிரான கொடுமைகள் அப்படின்னு சொன்னீங்க. ஒருவேளை இதுதான் காரணமாக இருந்திருந்தால் அப்போ புகார் கொடுத்துருக்கணுமா வேணாமா? இது வந்து நான் பெயிலபிள். அதிகாரியா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் பண்ணிருக்க வேண்டியது தானே. சரி, இன்றைக்கு வந்து இந்த தரப்புல இல்லை ஒருத்தர் மட்டும்தான், ஒருத்தர் போன பிறகு ஒருத்தர் அப்படின்லாம் விளக்கம் சொல்லியிருக்காங்க, வாடவர். இப்போ வந்து அவங்க இவங்களுக்கு பேசிட்டாங்க, சமாதானமாகி போச்சு. ஆனால் இந்த 2000 வருஷம் அப்படின்னு இழுக்கிறது இதெல்லாம் வந்து சரியில்லை. இப்போ நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், இன்னைக்கு இவர் வந்து அனுமதிக்கப்படவில்லை அப்படின்னு அவர் சொல்றார். இது மந்திரி தரப்புலேருந்து என்ன சொல்றாருன்னு நீங்களே பார்த்துக்கங்க. வழுதாவூர்ல அங்கே வந்து அந்த கோவிலுக்குள்ள ரொம்ப வருஷமா கும்பாபிஷேகம் நடக்காம பல வருஷங்களுக்கு முன்னாடி பிரச்சனை நடந்து கோவிலை மூடி இப்போ இத்தனை வருஷம் கழிச்சு மறுபடியும் கும்பாபிஷேகம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ஊர் ஜனங்க கிட்ட இந்த கொடைன்னு வசூல் பண்ணுவாங்க. அப்போவே வந்து உங்ககிட்டலாம் நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்னு ஆரம்பிச்ச பிரச்சனை. அதுக்கப்புறம் கோயில் கும்பாபிஷேகம் அப்படின்னும் போது அந்த பட்டியலின மக்கள்லாம் உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த ரெவன்யூ ஆஃபீஷியல்ஸ் எல்லாம் பேச்சு நடத்தி அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, காலையில நாங்கள் போயிடுறோம், மத்தியானம் அவங்க வரட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படிங்க நாங்கள் போகிற நேரத்தில் வந்து நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் அது தீண்டாமை கிடையாதா? இது எப்படி வந்து ரெவன்யூ ஆஃபீஷியல் ஒத்துக்கின்னு வந்தாங்க அப்படின்னு நாம கேட்டிருந்தோம். இதுக்கு அண்ணன் குரல் கொடுத்தாரா? இவருக்குன்னா மட்டும்தான் குரல் கொடுப்பாரா? அதுவும் அங்கே என்ன நடந்தது அப்படின்றது வந்து அமைச்சர் அவர்கள் விளக்கம் கொடுக்கணும். கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். என்ன கொடுத்தாரு நீங்களும் சொல்லிட்டீங்க. அப்போ மற்றவங்களுக்கு நடந்தால் குரல் கொடுக்க மாட்டாரா அண்ணன்?
அப்பெல்லாம் எங்க போனாரு? இன்னும் எத்தனையோ இடங்கள்ல இந்த மாதிரி பிரச்சனை பார்த்துருக்கோமா இல்லையா? ஆனா என்ன சொல்றாரு பார்த்தீங்களா, இந்த வன்கொடுமையெல்லாம் வந்து இப்போ அவ்வளவா நடக்கல, உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. அது வேற, அந்த என்னது அந்த 10 வருஷமா அந்த மீட்டிங் நடத்தாம இருந்தாங்க, அதெல்லாம் வந்து முதலமைச்சர் நடத்துகின்றார், சிறப்பாக செயல்படுகின்றார். அப்ப இந்த நடந்த விஷயங்கள் எத்தனை கோயிலை இழுத்து பூட்டி சீல் வச்சாங்க, அதெல்லாம் அண்ணனுக்கு தெரியாதா? அதுக்கெல்லாம் ஏன் குரல் கொடுக்கல? தனக்கு நான் மட்டும்தான் குரல் கொடுப்பாங்களா? அதுக்கு அரசியல் கட்சி கிடையாது. காமன் மேன் தான் எனக்கு ஏதாவது நடந்ததுன்னா போய் குரல் கொடுக்கறது. அரசியல் கட்சி வந்து ஒட்டுமொத்த மக்களுக்காக குரல் கொடுப்பது தானே. அப்புறம் அதுக்கெல்லாம் குரல் கொடுக்காம இன்னைக்கு இந்த மாதிரி குரல் கொடுத்துருக்காங்க. அதை பாருங்க, நிஜமாகவே வந்து இது ஜாதிய அடிப்படையில் இது நடந்திருந்தது அப்படின்னு அவர் நினைச்சாருன்னு சொன்னா அப்போ வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். இல்ல வேற ஏதோ காரணங்களுக்காக அப்படின்னு சொன்னா அப்போ இது வந்து இந்த 2000 வருஷமா அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? அதிகாரிகள் தானே பண்ணாங்க. எப்படி 2000 வருஷமா இந்த அதிகாரிகள் இருந்துட்டு வராங்களா கோயில்ல? ஏங்க, இதே நம்ம அண்ணன் திருமா அவர்கள் வந்து திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போறாரு, விபூதி போட்டுன்னு வர்றாரு, அதுக்கப்புறம் வந்து அரை மணி நேரத்துக்கு மேல வச்சிருக்க முடியுமா அப்படின்னு ஒரு காரணம் சொன்னாரு. அதுக்கப்புறம் இல்ல இல்ல இது வந்து வேர்வையை துடைத்தேன்னு ஒரு காரணம் சொன்னாரு. ஏதோ காரணம் சொன்னாரு, போயிட்டு வந்தாரா இல்லையா? இதே எலெக்ஷன், பார்லிமெண்ட் எலெக்ஷன் போது சிதம்பரம் கோயிலுக்கு போறாரு, அங்க வந்து அவருக்கு மரியாதை எல்லாம் கொடுத்து நெத்தி நிறைய துண்ணூறு பூசி வச்சு அனுப்பினாங்களா இல்லையா? என்னங்க இவர் இந்த மாதிரி சொல்றாரு? இது சமூக நீதி ஆட்சிங்க. அப்ப அந்த ஆட்சிக்கு குறை சொல்லணுன்றதுக்காக இந்த மாதிரி ஏதாவது சொல்றாரோ? உள்குத்தா இருக்க போதுங்க, பார்த்து கூட்டணிக்குள்ளேயே இருந்து இது மாதிரி குழப்பம் உண்டாக்கலாமா? இது வந்து சமூக நீதி காக்கும் அரசு, பெரியார் வழியில் நடக்கும் அரசு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது இதுல வேற சொல்றாரு, எப்படி நடந்தாலும் அது வந்து கெட்ட பேர் உண்டாக்குவதற்காக, அதுவும் திஷ்டி மாதிரி, அதுல எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறார். நம்பிக்கை இல்லைன்னா அதை பத்தி ஏங்க பேசணும்? எனக்கு நம்பிக்கை இல்லாத விஷயத்தை பத்தி நான் பேச மாட்டேன். அப்புறம் ஏன் உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத விஷயத்தை நீங்க பேசுறீங்க? அந்த மாதிரி ஏதாவது அதிகாரிகள் நடந்துப்பாங்கன்னா திருப்பி திருப்பி அதிகாரிகள் நடந்துக்கிறாங்க, அதிகாரிகள் நடந்துறாங்க. 2000 வருஷம்னு சொல்றீங்க. 2000 வருஷமா அதிகாரிகள் இருந்தாங்களா இங்க? 2000 வருஷமா ஜாயிண்ட் கமிஷனர் அவங்களாம் இருந்தாங்களா இங்க? அப்புறம் திடீர்னு 2000 வருஷம்னு போறீங்க நீங்க. உங்களை உள்ள விட்டாங்களா இல்லையா? உடலை அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம்? நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா? வெறும் ட்வீட் மட்டும் போட்டுன்னு ஸ்டேட்மெண்ட் மட்டும் கொடுத்திருந்தா தப்புங்க. இது
இல்ல, ஒரு கட்சியுடைய மாநில தலைவருக்கே இந்த நிலைமை இருக்கிறது அப்படிங்கிறத தானே நம்ம இதுல செல்வ பெருந்தகை அவர்களுடைய கருத்துக்கள் மூலமாக நம்ம பார்க்க முடிகிறது.
இந்த நிலைமைனா எந்த நிலைமை எனக்கு அதை சொல்லுங்க.
இல்ல, செல்வ பெருந்தகை அவர்களுடைய பேச்சிலிருந்து பார்க்கும்போது 2000 ஆண்டுகள் அப்படிங்கும்போது சமூக அடிப்படையிலான ஒரு பிரச்சனை அப்படிங்கிறத அவர் சுட்டி காட்டுகிறார்.
கரெக்டா? அப்ப அதை சும்மா விடலாமா? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா வேணாமா? ஏன் கொடுக்கல? எனக்கு அது பதில் சொல்லுங்க. இப்ப நீங்க சொல்றபடி இது வந்து ஒரு சமூக அடிப்படையில் அவரை உள்ள விடலை அப்படின்னா அப்ப அது தீண்டாமைன்னு தானே அர்த்தம். கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணுமா வேணாமா? ஏன் பண்ணல?
திமுக கூட்டணியில இருக்கிறதுனால கம்ப்ளைண்ட் கொடுக்காமல் அவர் தவிர்த்திருக்கலாம்.
ஏங்க அதிகாரிகள் தானங்க பண்ணாங்கன்னு சொல்றீங்க. அமைச்சரா பண்ணாரு? இவரே சொல்றாரு, அமைச்சர் வந்து அங்க அந்த திருச்செந்தூர் கும்பாபிஷேகம், அந்த கும்பாபிஷேகம் அங்கெல்லாம் அவர் போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிகாரிகள் தானே பண்ணாங்க.
அப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது தானே. உண்மையிலேயே நீங்கள் சொல்றது வந்து இப்படித்தான் நடந்தது அப்படின்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா, பாருங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க ஒரு கட்சி தலைவருக்கே இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அப்படின்னா அப்போ கம்ப்ளைண்ட் கொடுங்க, அப்போ தானே நடவடிக்கை எடுக்க முடியும். இந்த மாதிரி நடந்துக்கிற மேலே நடவடிக்கை எடுக்கணுமா வேணாமா எனக்கு பதில் சொல்லுங்க. நீங்கள் சொல்கிற மாதிரியே வரேன். ஒரு கட்சி தலைவருக்கே இப்படின்னா அப்போ சாதாரண குடிமகனுக்கு எப்படி இருக்கும்? அப்போ இதுக்கு எப்போ முடிவு வரும்? இந்த மாதிரி நடந்துக்கிறவங்க மேலே நடவடிக்கை எடுத்தால் தானே நடவடிக்கை நம்பிக்கை வரும், அவங்களுக்கெல்லாம் ஒரு வழி பிறக்கும். அதையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி நடக்கலை, வேற ஏதோ நடந்திருக்கு. ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று தான் உண்மையா இருக்கு. அப்படி நடந்தா கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், நடக்கலைன்னா அப்ப நீங்க சொன்ன மாதிரி இல்லைன்னு அர்த்தம். எது உண்மை நீங்களே சொல்லுங்க.
இப்போ பாத்தீங்கன்னா இது குறித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சண்முகம் அவர்கள் மட்டும்தான் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. எனக்கு தெரிந்து வேறு எந்த கட்சியும் ஒரு கண்டனம் தெரிவித்ததாகவோ இல்லை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைத்ததாகவோ தெரியல. இதை எப்படி புரிந்து கொள்வது? ஏன்னா வந்து சமூக நீதியை நிலைநாட்டக்கூடிய ஒரு ஆட்சி இருக்கிறது. அதுல வந்து நிறைய கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மதிமுக, பல கட்சிகள் கூட்டணியில் இருக்காங்க. வெளியில இது போன்ற ஒரு சம்பவம் நடந்தால் குரல் கொடுக்கக்கூடிய கட்சிகள் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு ஒரு சம்பவம் நடக்கும்போது குரல் கொடுக்காம இருக்காங்க, கண்டனம் தெரிவிக்காம இருக்காங்க.
ஒருவேளை அந்த சம்பவத்துல அவங்களுக்கு வந்து ஏராளமான கேள்விகள் வந்திருக்கோ என்னவோ தெரியல. அதனால அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைத்த பிறகு நம்ம குரல் எழுப்பலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு. அண்ட் கம்யூனிஸ்டுகளை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த மாதிரி நிறைய குரல் கொடுப்பாங்க. ஆனால் குரல் கொடுக்கறதோடு சரி, முதல்ல ட்வீட் மட்டும் போட்டிருந்தாங்க, இப்போ சில வீடியோலாம் கூட ரிலீஸ் பண்ணுறாங்க. இதே டோலர் வந்து ஒரு பேட்டியில் சொல்றாரு, பத்திரிகை கொடுத்த பேட்டியில் வந்து திமுக வந்து ஒரு முதலாளித்துவத்தை ஆதரிக்கின்ற கட்சி அப்படின்னு சொன்னார். அப்புறம் எதுக்கு அவங்களோட சேர்ந்து நிற்கிறீங்க நீங்கள்? உடனே சொல்லுவாங்க இல்லை இல்லை, அது கூட அதுவும் சொல்லிட்டாரு, இந்த நேரத்தில் வந்து ஒரு மதச்சார்பற்ற கட்சி ஆட்சியில் இருக்க வேண்டும், அதுக்காக நாங்கள் திமுகவை ஆதரிக்கின்றோம் அப்படின்னு. சிவா, சரி, இன்னைக்கு வந்து பாஜக ஒரு பொட்டன் ஃபோர்ஸா இருக்குது. ஆனா பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துடும், அந்த சின்ன குழந்தைகிட்ட வந்து இந்த பாரு எட்டுக்கண்ணை வந்து புடிச்சிட்டு போயிடுவான் அப்படின்னு மெர்சல் காமிக்கிற மாதிரி பாஜக வந்துடும் அப்படின்னு சொல்லியே இவங்க எல்லாத்தையும் முட்டு கொடுத்துன்னு இருக்காங்க. ஆனா இந்த திமுக முதலாளித்துவத்தை ஆதரிக்கின்ற பூர்ஜுவாசி கட்சி அப்படின்றது இப்ப நேத்துக்கு இல்லையா, அண்ணாதுரை அவர்கள் காலத்திலேருந்து இது அப்படித்தான். டோலர் தான் சொன்னது, நான் சொல்லலை. அண்ணாதுரை அவர்கள் திமுகவை ஆரம்பித்தப்போ அப்பெல்லாம் யாருமே பாஜக உள்ள வந்துரும் சொல்லவே இல்லை. சொல்லப்போனா 2011 வரைக்கும் கூட யாரும் பாஜக உள்ள வந்துரும் அப்படின்னு சொன்னது கிடையாது. அதுக்கு பிறகுதான் சமீப காலங்களில் தான் பாஜக வந்துரும் பாஜக வந்துரும் அப்படின்னு சீன் போட்டுனுக்கிறாங்க. அப்போ திமுக ஆரம்பித்த காலத்திலிருந்து எத்தனை வருஷம் இவங்க திமுக அதிமுகன்னு மாறி மாறி கூட்டணி வச்சிருந்துக்கிறாங்க. எப்படிங்க முதலாளித்துவ கட்சிகளோட போயிட்டு நீங்க போயிட்டு கூட்டணி வச்சின்னு நாங்கள் முதலாளித்துவத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னா இது எப்படி இருக்குன்னா, இந்த பார்ல உக்காந்திங்கன்னு மதுவை ஒழிப்போம் அப்படின்னு ஓங்கி கத்துறா மாதிரி இருக்குது சிவா.
இவங்க எப்படித்தான் அது என்ன இது கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தணும், சீட்டு அதிகமாக வேணும் இல்லை, இப்போலேருந்தே இந்த மாதிரி ஒரு சீன் போட்டுனா தான் ஒருவேளை நாளைக்கு வந்து வேற அணியில போற மாதிரி ஒரு சான்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இதையெல்லாம் காரணமாக சொல்லலாம்ல. இது வழக்கமாக வந்து அந்த எலெக்ஷன் நெருங்குற நேரத்தில் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் நிறைய வரும். அதிக சீட்டு அப்படி இல்லைன்னா டங்கால்னு இன்னொரு பக்கம் ஏங்க அவங்க மட்டும் முதலாளித்துவம் இல்லையா அப்படின்னு, இல்லை பாஜக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே வேணா நம்ம போயின்னே இருக்கலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன் காங்கிரஸ் வந்து முதலாளித்துவ கட்சி கிடையாதா? அதிமுக முதலாளித்துவத்தை ஆதரிக்கின்ற கட்சி கிடையாதா? திமுகவை தான் அவர் சொல்லிக்கிறார், மற்ற கட்சியை சொல்லலை. உள்ளுக்குள்ள இருந்துக்கினே இவ்வளோ சொல்றார் அப்படின்னா அப்புறம் இந்த எதிர்ப்பை தெரிவிச்சதை நீங்கள் என்ன பெரிய விஷயமா பார்க்குறீங்க? இந்த தடவை எப்படியும் ஒரு 10 சீட்டாவது கேட்பாங்க. அதுக்கெல்லாம் இப்படிலாம் சொன்னா தானே சிவா. அந்த மாப்பிள்ளை முருகன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தலை தீபாவளிக்கு வீட்டுக்கு மாப்பிள்ளை வந்தாருன்னா இப்படி தான் பண்ணுவார், மோதிரம் போடலன்னா. அந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் சீட்டு கேட்கறதுக்காக.
பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி சிவா.